வணக்கம் மக்களே இன்று டே செவன்டி நைன் நம்ம வந்துட்டு இப்போ கந்த சஷ்டி கவசம் வந்துட்டு கடவுள் முருகன் நினைத்து பிரார்த்தனை பண்ண போறோம் முருக பக்தர்கள் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா நீங்களும் என்னோட சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் வந்துட்டு பிரார்த்தனை பண்ணோம் இல்லைன்னா கண்களை மூடி கொண்டு முருகன் நினைத்து நீங்க வேண்டுங்க வாங்க ஸ்டார்ட் பண்ணோம் ஓம் துதி துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பளித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரநடி நெஞ்சே குறி சஷ்டியை நோக்க சரவணபவனார் சிஷ்டரு குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கெண்கினியாட மையல் நடம் செய்யும் மயில்வாகரனார் கையில் வேளால் என காக்க வென்று வந்து வரவர வேளாய் யுதனார் பெருக வருக வருக மயிலோன் வருக இந்திர முதலா இந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் வருக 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 நேச குரமகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நேரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக ரஹண பவசர திரிகன பவச ரீரீ ரீரீ ரீரீரீ வினபவ சரவண வீரா நுபோ நம நிபவ சரண நிற நிற நிரன வசர குடிகெடுத்த ஐயா வருக என்னை யாழும் இளையோன் வருக பன்னிரண்டு ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த பிழிகள் பன்னிரண்டிழங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக ஐயும் கிளியும் அடைவுடன் செவ்வும் உய்யொளி செவ்வும் உயிரையும் கிளியும் கெடியும் செவ்வும் கிளருளி ஐயும் நிலை நித்தமும் ஒளிரும் சண்முகம் நீயும் தனியொழியவும் குண்டலி சிவ குகந்தினம் வருக ஆறு முகமும் மணிமுடி ஆறும் நேரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறேறு தின்புழ தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்பூரி நூலும் முத்தனி மார்பும் செப்பழ குடைய திருவைருந்தியும் துவண்ட மருங்கில் சுடருளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் தொடை அழகும் இணைமுழந்தாடும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன முகமுக முக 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 முகன நகநக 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 நகன டிகுகுண டிகு டிகு டிகுகுண டிகுண ர ரீரி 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 ரீரீ டூடு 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 டூ டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதமும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதனன்று உந்திருவடியை என் தலை வைத்து இணையடி காக்க என்ுயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருகவேல் காக்க முப்ப தெருப்பல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என்னிலழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளைமார் திருவேல் காக்க வடிவேல் இருத்தோல் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதி நாறும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவேல் காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனித்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் காக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக் கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையுருள் தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் ஜாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிப்பட பில்லி சூனியம் பெரும் பகையகல வல்ல பூதம் வலாஷ்டிக பேய்களும் அல்லற் படுத்தும் மடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியணை கண்டால் அலறி கலங்கிட இரிசி காட்டேறி சேனையும் எள்ளினும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோட வரும் விட்டங்காரரும் மிகு பல பேரும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனை அடியினில் பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீண்ட முடி மண்டையும் பாவைகளுடனும் பலகலசத்துடன் மனயிர் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால தூதால் என கண்டார் கலங்கிட அஞ்சு நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டரி மதிக்கெட்டோட படியினில் முட்ட பாச கட்டுடன் அங்கம் கதறிடக்கட்டு கட்டி உருட்டு கால்கை முறிய கட்டு கட்டு கதறிடக்கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி பற்று பற்று பகலவன் தனலெறி தணலெறி தனலெறி தனலதுவாக விடுவிடு வேலை ஓட புலியும் நரியும் புன்னறி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேலும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிது நிலிரங்க ஒளிப்பும் சுழுக்கும் ஒரு நோயும் வாதம் சைத்தியம் பித்தம் சூளை சயங்குண்மம் சொக்குச் சிறங்கு குடைச்சல் சிலந்தி குடல்வி பெருதி பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரணை பருகறையாப்பும் எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ என கருள்வாய் ஈரேழ் உலகமும் எனக்கு உறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மன்னாளரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சையொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவளொளி பவனே அரி மருகா அமராபதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விதித்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே இடும்பனை ஏன்ற இனியவேல் முருகா தனிகா சரணே சங்கரன் புதல்வா கதிகா மத்துரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாய் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேளா செந்தின் மாமலையரும் செங்கல்வராயா சமரா புரிவா சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யானுனை பாட என தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் ஆவினன் போதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உண்பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் இரசி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்துவசம் வாழ்க வாழ்க வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்தால் பெற்றவன் நீ குரு பொறுப்பது கடன் பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பெரிய மைந்தனன் மீது மனமகிழ்ந்தளித்து தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள்செய் சஷ்டி கவசம் விரும்பிய பாலந்தேவராயன் பகிர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாடும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே ஜபித்து உகந்து நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்பர் செயலது அருளுவர் மாற்றலரெல்லாம் வந்து வணங்குவர் நவக்கோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் மீறட்டா வாழ்வர் கந்தற்கை வேளாம் கவசத்தடியை வழியார்கான மெய்யாம் விளங்கும் விழியார்கான வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லூர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்குரு சங்காரத்தடி அறிந்திருந்துள்ளம் அஷ்டலக்ஷ்மிகளில் வீரலக்ஷ்மிக்கு விருந்துணவாக சூர பத்மாவை துணித்தகைய இருபத்தேவர்க்கு உவந்தமும் தளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றும் என்னை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவரும் வேலவா போற்றி தேவர்கள் சேனா பதியே போற்றி குரமகள் மரமகள் கூவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடம் இடுவாய் மலரடி சரணம் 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 சரவண பவமும் சரணம் சரணம் சண்முகாச்சரணம் ஓம் சரணம் ரொம்ப நன்றி மக்களே இவ்வளோ நேரம் நம்ம சஷ்டி கவசம் கடவுள் முருகன் நினைத்து பிரார்த்தனை பண்ணோம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன் எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள் மீண்டும் நாளை சந்திப்போம் நன்றி வணக்கம் ஓம் முருகா